மூத்த குடிமக்கள் அனைவருக்கும் வந்து நம்ம வந்து மரியாதை செலுத்தணும். நம் சேனல் சார்பாக சீனியர் சிட்டிசனை வந்து நம்ம வணங்குகிறோம். சீனியர் சிட்டிசன் டே August 21ஆம் தேதி உலகம் ஃபுல்லாக இதை அனுசரிக்கிறாங்க. இந்தியாலையும் இந்த நாளை இன்னைக்கு அனுசரிக்கிறாங்க. இது ஆரம்பிக்கப்பட்டது எங்க ஆரம்பிச்சாங்க, அதோட ஹிஸ்டரி இப்ப நம்ம பார்க்கலாம். வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சீனியர் சிட்டிசன் டே இது பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல முதல் முதலா ஆரம்பிக்கப்பட்டது, உருவாக்குனாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த நாட்டோட பிரசிடென்ட், 40th president Ronald Reagan, அவர் வந்து 1981லேருந்து 89 வரைக்கும் பிரசிடென்ட்டாக இருந்திருக்காரு. அந்த யூஎஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் 19ஆம் தேதி அவர் வந்து இந்த மாதிரி ப்ரொக்ளமேஷன் பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி பிரகடனம் பண்ணியிருக்காங்க 5847 அப்படின்னு சொல்றாங்க. ஆகஸ்ட் 21ஆம் தேதியை வந்து சீனியர் சிட்டிசன் டேவா அனுசரிக்கலாம், அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு டேவை டெடிகேட் பண்ணணும். ஏன்னா நிறைய ஃபேமிலிஸில் வந்து அவங்க நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, ஃபேமிலிஸாகவும் சொசைட்டிக்கும் நிறையா ஹெல்ப் பண்ணியிருக்காங்க, அவங்கனாலே நாடு நிறையா முன்னேறிச்சு, அவங்களோட யூஎஸ் வந்து ரொம்ப முன்னேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான ஒரு நாளாக டெடிகேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் 21 நாளை செலக்ட் பண்ணிட்டு ப்ரொக்ளைம் பண்ணதாக சொல்லப்படுகிறது. ரொனால்ட் ரீகன் வந்து இதை உருவாக்குனதுக்கு இன்னொரு காரணம், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல வந்து 213வது வருஷம் அவங்க சுதந்திரம் கிடைச்சி 1988ல. ஸோ இதை 1988ல ஆகஸ்ட் 21ல இருந்து இதை செலிப்ரேட் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா யூஎஸ்ல செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா மற்ற நாடுகளுக்கு பரவி இன்னைக்கு வேர்ல்டு ஃபுல்லாக சீனியர் சிட்டிசன் டேவாக அனுசரிக்கிறாங்க. இந்தியாவில் கூட பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய இடத்துல சீனியர் சிட்டிசன் டே விழாக்கள் நடக்குது, ஆக்டிவிட்டீஸ் நடக்குது. பேங்க்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கான செப்பரேட் எஃப்டி இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ்லாம் நிறையா கொடுக்குறாங்க சீனியர் சிட்டிசன். இந்த நாளை வந்து அவங்களும் எல்லா பேங்க்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னா ப்ரொமோட் பண்ணுறாங்க, சீனியர் சிட்டிசன் எஃப்டி போடுங்க, ஃபிக்ஸட் டெபாசிட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. மத்திய அரசும் மாநில அரசும் நிறைய திட்டங்கள் வந்து அவங்களுக்காகவே வழங்குறாங்க வருஷ வருஷம். போஸ்ட் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது, பேங்க்ஸில் நிறைய ஸ்கீம்ஸ் இருக்குது. அதை மக்களுக்கு நிறைய தெரியப்படுத்தணும், சீனியர் சிட்டிசனுக்கு அவேர்னஸ் கொண்டு வரணும் இந்த ஸ்கீம்ஸ் எல்லாம். ப்ளஸ் அவங்களுக்கு நம்ம வந்து மரியாதை செலுத்தணும். ஸோ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய முதியோர் இல்லம் கூட இருக்குங்க. அந்த முதியோர் இல்லத்தையும் நம்ம வந்து பராமரிக்கிறதுக்கு நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும், கான்ட்ரிபியூஷன் கொடுக்கணும், டொனேஷன் கொடுக்கணும். நம்ம சேனல் சார்பாக நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், ஃபாலோவர்ஸ்க்கு வந்து நம்ம இந்த ரிக்வெஸ்டோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிப்போம். ஜனவரி 1லேருந்து என்ன தினம் சொல்லி தினமும் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவல் ஃபேக்ட்ஸ், என்டர்டைன்மெண்ட் நியூஸ், மக்களுக்கு தெரியாத இன்ஃபர்மேஷன்ஸை ஷார்ட்ஸாக ரீல்ஸாக கொடுத்துட்ருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.